வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த நிகழ்வுகள் அனைத்துமே செயலிழந்து விட்டது. புதிய வளிமண்டல சுழற்சி தென்சீன கடற்பகுதியிலிருந்து அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேசம் மற்றும் அந்தமான் இடைப்பட்ட பகுதியில் உருவாகி கொண்டிருக்கிறது. இருவேறு வளிமண்டல சுழற்சிகள் ஒன்றிணைந்து வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா இடைப்பட்ட பகுதி வழியாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒடிசா பகுதி வழியாக மகாராஷ்டிரா, குஜராத் பகுதியை நோக்கியும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தெற்கே இது நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே மழை பொழிவு எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். காற்று படிப்படியாக திசை திரும்ப தொடங்கி இருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று படிப்படியாக வெப்பம் இந்த நூத்தி நாலு டிகிரி என்பது படிப்படியாக நூறு டிகிரியாக குறைந்து பிறகு நூறு டிகிரிக்கு கீழே போகும். சூரியனின் குத்துக்கதிர் நாளை செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை முதல் பயணிக்கும். பிறகு அப்படியே டிசம்பர் இருபத்தி ஒன்று வரை தென்னரைக்கோளத்தின் இருபத்தி மூன்று டிகிரி ஆகிய மகர ரேகை பகுதியை டிசம்பர் இருபத்தி ஒன்று அடையும். ஆக இனிமேல் தென்னரைக்கோளத்தில் நாளையிலிருந்து பயணிக்கப் போகிற இந்த சூரியன் குத்துக்கதிர் காரணமாக கண்டிப்பாக வெப்பம் தணியும். வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக நேற்றை விட இன்றைக்கு வெப்பம் சற்று குறைவாக இருக்கும். இன்றைய விட நாளை சற்று வெப்பம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் உடனடியாக திடீரென்று நூறு டிகிரிக்கு கீழ் குறைந்து விடாது. இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு நூறு டிகிரிக்கு கீழ் குறைந்து அதற்கு பிறகு தொன்னூற்றி ஒன்பது தொண்ணூற்றி என்ற அளவில் இருந்து கொண்டு மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்து வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் வழியாக மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவை பரவலாக்கப் போகிறது. அதற்கு பிறகு முற்றிலுமாக வெப்பம் விலகி குளிரத் தொடங்கிவிடும் மழை பொழிவால்.
நேற்று முன்தினம் சென்னைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில நாம் நேற்றைக்கு உறுதியாக பரவலாக இருக்கும் என்று அறிவிக்கவில்லை. நேற்றைக்கு தூறல் சாரலாக நிறைவடைந்தது. வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே இருந்தது. நனைக்கு மழையாக, லேசான மழையாக, அதிகபட்சமாக ஓரிரு சென்டிமீட்டர் மட்டுமே இருந்தது. இன்றைக்கு இருபதாம் தேதி வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு லேசான மழை வாய்ப்பு தெரிகிறது. நாளை சனிக்கிழமை முதல் இருபத்தி ஓராம் தேதி முதல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு மாலை இரவு இடிமழை பொழிவை நள்ளிரவு நேரத்தில் கண்டிப்பாக கொடுக்கும். நாளையிலிருந்து வடகோடி மாவட்டங்களில் கடலோர வடகோடி பகுதிகளில் கொடுக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு ஞாயிற்றுக்கிழமை வடகடலோரத்திற்கு ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, மேலும் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மழை வாய்ப்பு தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய திங்கள் செவ்வாயில், அதாவது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளிலே வட உள் மாவட்டங்களிலே ஆங்காங்கே கிருஷ்ணகிரி, ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை தொடங்கும். இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து நீலகிரி மாவட்டம் கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரம், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் அதற்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம்லாம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து மழை பொழிவு தொடங்கும். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும், இருபத்தி ஏழாம் தேதி அதே நேரத்தில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு ஓரம் மற்றும் தென்கடலோரத்தில் ஒரு சில இடங்கள் இருபத்தி ஏழாம் தேதி மழை தொடங்கும். இருபத்தி ஏழாம் தேதி நீலகிரி, வால்பாறை மற்றும் தேனி மாவட்ட கேரள எல்லையோரத்திலையும் தொடங்கும். இருபத்தி எட்டாம் தேதி ஒட்டுமொத்த கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், கணவாய் பகுதிகள், பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை, முக்கோணம் போன்ற பகுதிகள், சிறுவாணி உள்ளிட்ட கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள் கனமழையாகவும் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கு மழையாகவும், கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி, கணவாய் பகுதி நெகமம் வரைக்கும் சாரல் மழையாகவும், அதே போல தேனி, மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு ஓரம், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் கர்நாடகாவின் பகுதிகளுக்கும் மழை பொழிவு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தீவிரமடையும்.
இருபத்தி எட்டாம் தேதியே மாலை இரவு இடிமழை பொழிவாக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கிடைக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் பரவலாகும், முப்பதாம் தேதி மேலும் பரவலாகும். ஆனால் ஒதுக்குதலுடன் தான் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மாலை இரவு இடிமழை பொழிவாகத்தான் கொடுக்கும். ஆந்திர கரைக்கு வடக்கே ஆந்திர வடக்கு ஆந்திர கரை மற்றும் ஒடிசாவின் தெற்கு பகுதி வழியாகத்தான் கடக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடிய இந்த மாத இறுதி நிகழ்வு வட இந்திய நிலப்பகுதியின் மத்திய பகுதியில், அதாவது மகாராஷ்டிரா, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி மற்றும் சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோரம் போகும் என்பதனால கண்டிப்பாக உள்ளே சென்றதும் தென்மேற்கு பருவக்காற்றையும் வெப்ப சலனத்தையும் ஏற்படுத்தும். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று இணைந்து வெப்பசலனம் மற்றும் காற்று சுழற்சி மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே இம்மாத இறுதி நாட்கள் இறுதி நாட்களிலும் இறுதி நாள் முப்பதாம் தேதி செப்டம்பர் முப்பது கனமழை பொழிவை பரவலாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒதுக்கி ஒதுக்கி தான் பரவலாகனா ஒரே நேரத்தில் எல்லா இடத்தையும் பெய்யாது, பொழிந்துடாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். காற்று பகுதியில் மட்டுமே கொஞ்சம் கூடுதல் ஒதுக்குதல் இருந்தாலும் காற்று பகுதிக்கும் மாத இறுதி நாளில் மழை இருக்கு. அக்டோபர் ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து தேதிகளிலே மேலும் ஒரு நிகழ்வு வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பரவலான மழைப்பொழிவு உங்களுக்கும் மழைப்பொழிவு என்றால் அது செப்டம்பர் இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை. செப்டம்பர் இருபத்தி எட்டே உங்களுக்கு பெய்து விடாது, ஆனால் பரவலாக பெய்யும், உங்களுக்கு ஒதுக்கலாம். அப்படி ஒதுக்கி இருந்தால் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது பொழியும், முப்பது கண்டிப்பாக பொழியும். அதிலும் ஒதுக்கி இருந்தால் அடுத்த நிகழ்வு அக்டோபர் ஒன்றிலிருந்து ஐந்து வரை அடுத்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை கொடுக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு காற்று பகுதிக்கு குறைவாக இருந்தாலும் கவலைப்படாதீர். அக்டோபர் ஆறிலிருந்து ஒன்பது வரை அடுத்த நிகழ்வு உருவாகி அக்டோபர் பத்திலே தெற்கு ஆந்திரா, மத்திய ஆந்திரா, அதாவது கண்டிப்பாக மசூலிப்பட்டினம் உள்ளிட்ட பகுதியை நூறு சதவீதம் உறுதியாக அடையும். அப்பொழுது தெற்கு தென்மேற்கு பருவமழையின் இறுதி சுற்று கேரளா, கர்நாடகாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் தீவிரமடையும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு இடிமழை பொழிவையும் காற்று பகுதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை ஒட்டுமொத்த பிரச்சனைக்குரிய பகுதி எல்லாமே அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், ராதாபுரம் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்குமே அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை நல்ல மழை பொழிவு கொடுக்கும். அக்டோபர் பதினைந்துலேயோ வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி அக்டோபர் பதினாறு முழுமையாக பின்வாங்கி காற்று சுழற்சி மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் அக்டோபர் பதினேழு பதினெட்டிலே வடகிழக்கு பருவமழை தொடங்கும்.
அக்டோபர் பதினேழு பதினெட்டில் தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை காற்று சுழற்சி மற்றும் தாழ்வு நிலை மழையாக ஒரு வலிமையான ஒரு நிகழ்வு இல்லாத ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் இருபத்தி மூன்றிலிருந்து கொஞ்சம் தீவிரம் நிகழ்வு உருவாகும். தீபாவளியை ஒட்டி நல்ல சற்று தீவிர நிகழ்வு உருவானாலும் பாதிப்பில்லாத மழைப்பொழிவை அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை கொடுத்து கொண்டிருக்கும். ஆக நவம்பர் முழுவதுமே அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும். கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு நவம்பரிலே சராசரிக்கு கூடுதல் மழை, ஒட்டுமொத்த வடகிழக்கு பருவமழை நவம்பரில் கூடுதலாக பொழியும் என்று தெரிகிறது. நவம்பர் மாதம் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதல் மழை பொழிந்துவிடும். ஆக நல்ல மழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக வெயில் குறையும், படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் மாலை இரவு மழைப்பொழிவாக ஒதுக்குதலுடன் தொடங்கும். இன்றே கொடுத்து விடாது, முப்பதாம் தேதி வரை பொறுமையாக இருக்க வேண்டும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பரவலாகும். இருபத்தி ஏழிலிருந்து தொடங்கி இருபத்தி எட்டு பரவலாகி ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் முப்பதாம் தேதி கொடுத்து அதிலும் ஒதுக்கி இருந்தால் அக்டோபர் ஐந்துக்குள் கொடுக்கும். அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை அனைவருக்கும் கொடுக்கும். பிறகு தொடங்கிவிடும் வடகிழக்கு பருவமழை. அனைவருக்கும் நல்ல மழை இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை மாறுதல் துல்லியம் அப்டேட் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.